Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். நம்முடைய ஆண்டவர் இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து அவருடைய செட்டைகளை மறைத்து இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் விசேஷமாய் கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரிடத்தில் அதிகமாக நாம் அன்பு கூற வேண்டும். இப்போது நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள், கூடியிருந்த இடம் அசைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவர்கள் ஜெபித்தார்கள். அப்போது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அருமையான நாளிலும் கூட ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறதான தேவ பிள்ளைகள் தேவ வசனத்தை தைரியமாய் சொல்ல வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் கூட மற்றவர்களிடத்தில் பேசும்போது தேவ வசனத்தை எடுத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அது தைரியமாய் சொல்ல வேண்டும் என்று பார்க்கிறோம். எபேசியர்கள் எழுதப்பட்ட நிரூபத்தில் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களில் பவுலடியார் சொல்லுகிறத பார்க்கிறோம். சுவிசேஷத்திற்காக சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக, சுவிசேஷத்தை குறித்து பேச வேண்டியபடி நான் தைரியமாய் பேசத்தக்கதாக, நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். நான் தைரியமாய் இந்த சுவிசேஷ வேலையை செய்வதற்கு வார்த்தைகளை கர்த்தர் எனக்கு கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் கொடுக்கும்படி எனக்காக நீங்கள் அதிகமாக ஜெபியுங்கள் என்று அங்கே கேட்கிறத பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த சுவிசேஷத்திலே இவர்கள் யூஸ் பண்ணுகிறதான வார்த்தைகள் உலகத்துக்குரிய வார்த்தைகள் அல்ல. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோட சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ரெண்டு டைப் வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தை, இன்னொன்று பரிசுத்தாவியானவர் போதிக்கிற வார்த்தை. நாம் பரிசுத்தாவியானவர் போதிக்கிற வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்தும் போது பாருங்கள், ஆ நம்முடைய ஊழியம் மிகவும் பலமுள்ளதாக காணப்படும். நாம் தைரியமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லும்படி இந்த பரிசுத்தாவியானவர் வாக்கை நமக்கு கொடுக்கிறார்.
என்னத்தை பேசுவோம்? நீங்கள் அதிகாரிகளுக்கு முன்பாக கொண்டு போவீர்கள், கொண்டு போகப்படுவீர்கள். என்னத்தை பேசுவோம் என்று கலங்காதிருங்கள். அந்நேரத்திலே தானே ஆண்டவர் உங்கள் வாயிலே வார்த்தைகளை அருளுவார் என்று இயேசு சொன்னபடி, ஆம், நாம் தைரியமாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வாக்கு கிடைக்கும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். விலையேற பெற்ற இரக்கத்துக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற நாங்கள் வைராக்கியமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து பிரசங்கிக்க வாக்கு எங்களுக்கு கொடுக்கப்படும்படி ஆண்டவர் அருள் செய். பேர் பேராய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, நல்லவராயிரும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.